கூட நாங்க மகிழ்ச்சி அடைகிறோம், இப்படி எல்லாம் காரணம் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அல்லாஹ்வின் அருட்கொடை என்பது நபிகள் நாயகம் அவர்களை குறிக்கிறது. யார் சொல்றதா? இப்னு அப்பாஸ் சொன்னாங்களா? இருக்கட்டுமே, அப்ப இப்னு அப்பாஸ் சொன்னது இருக்கட்டும், ரசூலுல்லாஹ் பெரிய அருட்கொடை தான் இல்லைன்னு சொல்லல. இது இப்னு அப்பாஸ் ஏன் சொல்ல, அல்லாஹ்வே சொல்றான், ஒமா அர்சல்நாக இல்லா ரஹமத்துல் லில் ஆலமீன், அகிலத்திற்கு அருட்கொடையாகத்தான் உம்மை அனுப்பணும்னு. இது இப்னு அப்பாஸ் சொல்லாமல் எங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹ் வந்து அருட்கொடை தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. மகிழ்ச்சி அடைகிறதுக்கு நீ மௌலிதருக்கு என்ன சம்பந்தம்? தான் பாயிண்ட், பாயிண்ட்டுக்கு சொல்லு, அது ஒண்ணு. அடுத்து என்ன, நபியே அகிலத்தாருக்கு ஒரு அருட்கொடையா, அதான் இப்னு அப்பாஸ் சொல்லிவிட்டுங்க, இப்னு அப்பாஸை கீழ்காணும் வசனம் மெய்ப்பிக்கிறான். அட பாவிக்கு ஒரு இப்னு அப்பாஸ் இது அவ்வளவு வெயிட்டா போகுது. ம் பாருங்க, இந்த Quran போட்டிருக்கோம், அது சொல்லி முடிச்சுட்டு போயிருக்கலாம். அகிலத்தாருக்கு ஒரு அருட்கொடையாக உங்களை நாம் அனுப்பி வைத்தோம். இருபத்தொன்னு நூத்தி ஏழு. நபிகள் நாயகம் அவர்கள் செலவாத்தும் சலாமும் மௌலுது மஜ்லிஸில் அதிகம் கூறப்படுகின்றன. செலவாத்தும் சலாமும் கூற வேண்டும் என்பது இறைவனின் கட்டளையாகும். மௌலுது மஜ்லிஸிலேயா கட்டளை? சலவாத்து சலாமும் கூற வேண்டும் என்று கட்டளை இருக்கிறது. மௌலுது மஜ்லிஸில் செலவாத்து ஓதுங்கள் இருக்குதா? கேட்கும் போதெல்லாம் ஓதணும் இருக்கிற சொல்ல என்ன சொன்னாங்க? என்னை பற்றி பேசப்படும் பொழுது ஓதுங்கள் நாங்க, அத்தையாத்துல ஓதுங்கள் நாங்க, ரெண்டையும் ஓதிக்கிட்டு இருக்கிறோம். துவா பாங்கு துவா ஓதி முடிச்சோன்னு ஓத சொன்னாங்க, ஓதிக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளவுதான் நமக்கு மார்க்கத்துல கட்டளை இருக்கா? நீங்களா ஒரு நாளை உண்டாக்கிட்டு அன்னைக்கு மௌலுது ஓதுறோம், அப்ப நீங்க வாட்டு ஒரு தப்பான ஒரு காரியம் செஞ்சுக்கிட்டு சினிமா கோட்டையில சினிமா படம் பார்த்து என்ன செய்யறது, ஒரு அரை மணி நேரம் பிரேக் விட வேண்டியது. இப்ப எல்லாம் செலவாத்து சலாம் சொல்லுங்கள், அடுத்து இடைவென்றுகளுக்கு அப்புறம் உள்ள படத்தை பாருங்கன்னா சரியா வருமா? அதை விட மோசம் சிற்கில் நீ வச்சுக்கிற மௌலுதுண்டு நாலு செலவாத்து இடையில வந்தாலும் நீ எழுதி வச்சுக்கிற சினிமாவுக்கு மேல மோசம் இல்ல, சினிமாவுக்கு மேல மன்னிச்சு போடுவானே. நீ ஓதுற மௌலுதலோட சிறுக்கையும் Quran மீது அவதூறம் இட்டுக்கட்டையும் ஓதுனா அல்ல மன்னிக்க மாட்டான, பெரும்பாவமுல சேரும். அப்ப நாலு செலவாத்த ஓதுறதுக்காண்டி நானூறு விஷக்கிருமிகளை அங்கீகரிக்க முடியுமா? அப்படி உள்ள விஷயம். அடுத்து என்ன, நிச்சயமாக இறைவன் அவனுடைய மலக்குகளும் நபிகளின் மீது செலவாத்து கூறுகிறார்கள். அது கூட அர்த்தம் செய்யல, நபியின் மீது இறைவன் செலவாத்து கூறுறானா, இப்படி அர்த்தம் செய்யலாமா? முதல்ல செலவாத்துனா என்னங்க? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் செலவாத்து. இதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாவே முகமதுக்கு அருள் புரிவாயாக. எப்படி நல்லா சொன்னா என்ன ஆகும்? அல்லாவே, அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின், அல்லாவே முகமதுக்கு அருள் புரிந்து அல்லாஹ் சொன்னா, அட கிறுக்கணும் மூளை வேணாமாடா உங்களுக்கு? இந்த செலவாத்து அல்லாஹ் செலவாத்து கூறுறாங்கிறீங்களா, அறிவு வேணாம். அல்லாஹ் செலவாத்து கூறுவானா? செலவாத்துன்னா அல்லாஹ் செய்யற துவா. அல்லாஹ் வந்து செலவாத்து சொல்றான்னா அல்லாஹ் வந்து அல்லாஹ் துவா செய்யறான்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ்வுக்கு மேல ஒரு அல்லாஹ் சிறுக்கு, பயங்கர சிறுக்கு எழுதுறான் பாருங்க. நபிகள் நாயகம், அதாவது இறைவனும் மலக்குகளும் நபியின் மீது செலவாத்து கூறுகிறார்கள் எழுதியிருக்கான் பச்சையா. என்ன இருக்கு அந்த ஆயத்துக்கு அர்த்தம்? செலவாத்துங்கிற வார்த்தை வந்து ரெண்டு அர்த்தம் உள்ளது. ஒன்னு அருள் புரிதல், இன்னொன்னு அருளை வேண்டுதல். அல்லாஹ்வோட அந்த வார்த்தையை சேர்த்தால் அருள் புரிகிறான்னு அர்த்தம் செய்யணும். மனிதனோட மலக்கோட சேர்த்தால் நம்ம அருள் புரிய இயலாது, அருளை வேண்டுகிறோம்னு அர்த்தம் செய்யணும். அந்த இன்னல்லாஹு மலாயிகத்துன்னு ஓதுவாங்களுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் நபியின் மீது அருள் புரிகிறான், வானவர்கள் அவருக்காக அருளை வேண்டுகிறார்கள், நீங்கள் அவருக்காக அருளை வேண்டுங்கள் அர்த்தம் செய்யணும். செலவாத்து கூறுறான்னு அர்த்தம் செய்து மலக்கும் செலவாத்து கூறுறாரு, அல்லாஹ்வும் கூறுறான்னு வச்சீங்கன்னு வைங்க, வேற இன்னொரு இன்னொரு அல்ல மேல இருக்கான்னு வந்துடும். அந்த அல்லாஹ் அப்புறம் செலவாத்து சொல்லணும்ல.
இந்த அல்லாஹ் வந்து அல்லாவே செலவாத்து சொல்லு சொல்லிவிட்டான், அவன் அல்லாஹ் போயிட்டான். இப்ப இப்ப அந்த அல்லாஹ் இப்ப என்ன பண்ணு, அவன் ஒரு செலவாத்து சொல்லணும். அவன் அல்லாவே செலவாத்து சொல்லுன்னு அவன் ஒரு அல்லாஹ் கூப்பிடுறானா, அதுக்கு மேல ஒரு அல்லாஹ் இருப்பான். அந்த அல்லாஹ் இப்ப ரசூலுல்லாஹ் மேல செலவாத்து சொல்லணுமே, அவன் என்ன செய்வான்? அல்லாஹ் மாட்டு சல்லி அல்லாஹ் முகமதுமா, யா அல்லாஹ் முகமது கிறுக்கணும், மூளை வேணாமா இதுக்கு, இது முடிவு வருமா? அதனால செலவாத்துக்கு அர்த்தம் தெரியாம என்ன செய்யறாங்க, இப்படி எழுதி வச்சுக்கிறாங்க. அடுத்து என்ன, நீங்கள் நபிகள் நாயகம் அவர்களை புகழ்ந்து கஅப் இப்னு சுஹைர் அவர்கள் கவி பாடினார்கள். அதை அங்கீகரித்த இறை தூதர் அவர்கள் தாங்கள் போட்டிருந்த மேல் துண்டை எடுத்து கவி பாடிய அந்த தோழருக்கு போர்த்தினார்கள். ஒரு நல்ல ஒரு கவி திட்டிக்கிட்டு இருந்தாங்க, பாராட்டி ஒரு கவிதை பாடினாரு, போர்வை தூக்கி போட்டாங்க. சரி ஓகே போட்டாங்க. அதுக்காக இப்ப என்ன, அந்த அந்த பாட்டு இருந்துச்சு ரசூலுல்லாஹ் இருந்துச்சுல, அதை எல்லாரும் கொடுத்து அழகான கவிதை டெய்லி ஓதிருங்க, வாரத்துக்கு ஒரு நாளாவது ஓதுங்க, அல்ல நான் பிறந்த நாள்ல சொன்னாங்களா, அப்படியே கவிதை இருந்து ஓத மறுத்துட்டாங்க. அதான் பாயிண்ட். ஒரு ஆள் கவிதை பாடினாரு, அதுல சந்தோஷப்பட்டாங்க. அந்த கவிதைக்கு அப்புறம் என்ன முக்கியத்துவம் கொடுத்தாங்க? அது எங்க அந்த கவிதை? அதை ஏன் ஓதல? அதை ஏன் சரி நான் கேட்கிறேன், அப்படி ஒரு கவிதை இருக்குன்னு சொல்லக்கூடிய நீ அதை ஓதாம நீ ஏன் இந்த முன்னூறு வருஷத்துக்கு முந்தைய கிறுக்கு பயில ஓதுற? ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி எதை ஓதுனாரோ அது கரெக்டா இருக்குமா இல்லையா? அதை ஓதுனாங்க என்று சொன்னா இந்த சிறுக்கு விதத்து எல்லாத்துக்கும் செருப்படி இருக்கும். அதுக்கு தான் என்ன செய்யல, அதை ஓதல. அது இருக்கு, அந்த கவிதை Hadhees ல இருக்கிறது. அந்த கவிதையை ஓதினால் கபர் வணக்கத்தை நியாயப்படுத்த இயலாது, மார்க்கத்தை விற்க இயலாது. அது ஆதாரம் அதை காட்டிக்கிறது. ஓதுறது எது? முன்னூறு வருஷத்துக்கு முந்தைய தொழிலுக்கு உண்டாக்குனாங்க இல்ல, அது நீ சொல்லக்கூடிய நெசமா இருந்தால் ரசூலுல்லாவை எதை பார்த்து சந்தோஷப்பட்டாங்களோ அதை ஓத வேண்டியதானே. ஓதுனார்கள் வச்சுட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிரு. நீ ஓதுற மௌலுது என்ன? இது இது யா ரசூலுல்லாஹ் ஆதரிச்சாங்க? கவிதைக்கு நாங்கள் எதிரி கிடையாது. கவிதை ஓதுறதுனால ஹசான் இப்னு சாபித்துக்கு அவ்வளவு பெரிய துவா செஞ்சாங்க. அதே நேரத்தில் அவருடைய கதி எல்லாம் என்ன ஆக்கிவிட்டான், கவிதைக்கு வந்து அவருடைய ரிவாயத்தை கூட நம்ம ஏத்துக்கிற கூடாது. பெண்கள் மீது அவதூறு சொல்லி கசேரி வாங்கிட்டாங்கன்னு சொன்னா பலா தக்பலுலகும் ஷஹாதத்தை நபதா, அவங்க சாட்சியத்தை ஏத்துக்கிற கூடாது. ஹசான் இப்னு சாபித் இந்த ஆள்கள்லாம் ஒரு Hadhees அறி அறிவிச்சாங்கன்னு வைங்க, ஏத்துக்கிற முடியாதுங்க. அவர் பெரிய புலவர், ஜிப்ரீல் நாக்குல இருந்து பேசுறாருலாம் சொன்ன அவர் தான் என்ன பண்ணாரு, ஆயிஷா நாயகர் மீது பழியும் சுமத்தினாரு, கவிதையும் பாடினாரு, ஆயிஷா நாயகர் மீது பழியும் சுமத்தினாரு, கசேடி வாங்கினாரு. அதுக்கப்புறம் அவருடைய அறிவிப்பை ஏத்துக்கிற எந்த சாட்சியத்துக்கு அவர் வரக்கூடாது. இப்படி ஆள் ஆக்கிவிட்டான். அந்த கவிதை பாடின ஆளுக்கு ஜிப்ரீலை கொண்டு யாருக்கு அல்லாஹ் பலப்படுத்தினானோ அவருக்கு ஏற்பட்ட கதி அப்படியே ஆகிப்போச்சு. அதனால இதெல்லாம் ஆதாரம் கிடையாது. அதுக்கடுத்து என்ன, நபிகள் நாயகம் கூறினார்கள், உங்களில் முன் சென்றவர்களின் நல்லவைகளை மற்றவர்களுக்கு எடுத்துக் கூறுங்கள். இதுல என்ன இருக்கு? எடுத்து கூறு. முந்தி முந்தி செஞ்சா நல்ல செஞ்சா எடுத்து கூறு. இது இதுக்கு மௌலுதுக்கு என்னப்பா இருக்குது? சரி எடுத்து கூற சொல்லிருக்கல, அது Tamil லயாச்சும் கூறி தொலைக்கிறியா? யாரும் சலாம் அலைக்குமே எவனுக்கு நீ எடுத்து கூறுன? பாட்டுல படிக்கிற, மக்களுக்கு புரியாத பாஷையில பாட்டை படிச்சா எடுத்து கூறுவதா? முன் சென்றவர்களுடைய நல்லதுன்னு மொட்டையா இருக்குது. முன் சென்றவர்கள் என்னென்ன நல்லது செஞ்சாங்களோ அதெல்லாம் அடுத்த ஆளுக்கு சொல்லுங்க, தப்பு இல்லை, நல்லா சொல்லுங்க. கெட்டது சொல்லாம என்ன செய்யுங்க, அவர் அதை பண்ணாரு இவர் அதை பண்ணாரு, நல்லதெல்லாம் எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லி. அதுக்கு மௌலுதுக்கு என்ன இருக்குது? இது சம்பந்தம் இல்லை. அதுக்கப்புறம் சஹாபா பெருமக்கள் ஒரு ஜனாசாவை புகழ்ந்த போது அந்த மையத்திற்கு சொர்க்கம் கடமை ஆகிவிட்டதுன்னு சொன்னார்கள். இது என்ன விளங்குதுன்னா, ரசூலுல்லாவும் எல்லாம் ஒண்ணுடாக்கிட்டாங்க. இப்ப நீங்க ஆதாரம் இல்லைன்னு ஒரு ஜனாசாவை புகழ்ந்து சொர்க்கத்துக்கு போகணுமா, ரசூலுல்லாஹ் இதை புகழ்ந்து சொர்க்கத்துக்கு அனுப்புப்பா, ஜனாசாவை புகழ்ந்தாங்க அதனால சொர்க்கத்துக்கு போயிடுவார்னு சொன்னாங்கல்ல, அப்ப ரசூலுல்லாவை நீ புகழ்ந்த கூட சொர்க்கத்துக்கு அனுப்பு, அந்த ரேஞ்சு கொண்டு வந்துட்டாங்க. முந்தி சென்றவருடைய நல்லதுகளை கூறுகள் இருக்குல்ல, அந்த மாதிரி ரேஞ்சில் கொண்டு போய் வச்சவருக்கு நாலு நல்லது சொல்லிட்டு போ அப்படின்னு ஆக்கிற அளவுக்கு தான் உன்ட ஆதாரம் இருக்கே தவிர, கேள்வி என்ன, நீ ஓதக்கூடிய சுபஹான மௌலூதை கொண்டு வா, நீ ஓதக்கூடிய மொஹீதின் மௌலூதை கொண்டு வா, நீ ஓதக்கூடிய சாகுல மீது மௌலூதை கொண்டு வா, நீ ஓதக்கூடிய புர்தாவை கொண்டு வா, அதில் உள்ள செய்திகள் Quran ல உள்ளதா, அதை முத பேசு. ரெண்டாவது என்ன பேசு, இப்படி ஒரு மனுஷன் எழுதின பாட்டை அர்த்தம் தெரியாம ஓதி கொண்டதை நன்மை கிடைக்குமா அதை பேசு. கூலிக்கு வாங்கினா நன்மை கிடைக்குமா அதை பேசு. அதுக்கு பின்னாடி வச்சுக்கிற சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் இருக்க அதுக்கு நன்மை கிடைக்குமான்னு அதை பேசு. ஓதுற சபைக்கு ரசூல்லா வருவாங்க நம்புறிய அதை பேசு. அதுக்கு தான் பேசணுமே தவிர இதெல்லாம் ஆதாரம் கிடையாது. ஆக உங்களை சொல்லிவிட்டு நமக்கு முன் சென்ற முன்னோர்களை புகழலாம் என்பதும் அவ்வாறு புகழ்ந்தால் அவர்களுக்கும் நமக்கும் நன்மை உண்டு என்பதை மேற்கண்ட ஹதீசுகளின் மூலம் எவரும் அறிவுடைய எவரும் தெரிந்து கொள்ளலாம். ஆதாரங்களாக கூறப்பட்டவைகள் பலவீனமானவைகள் என்கிற காரணங்களை அவர்கள் கூற முற்பட்டால் அவர்களுக்கு ஒரு சவாலை முன்வைப்பதோடு பகிரங்கமான விவாதத்திற்கும் நாங்கள் தயார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்னு, அது முடிவுரை எழுதுறாங்க. முடிவுரை, தொழுகையில் கையை நெஞ்சுக்கு மேலே வைப்பதற்கும் Quran நெஞ்சுக்கு மேலே வைப்பதற்கும் Quran ஐ சுத்தமில்லாதவர்களும் ஓதலாம் தொடலாம் என்பதற்கும் அத்தஹியாத்தில் விரலை ஆட்டிக் கொண்டிருக்க வேண்டும் என்பதற்கும் ரமலானில் ஒவ்வொரு இரவிலும் எட்டரக்காத் ஜமாத்துடன் தொழுவதற்கும் Quran Hadhees ஐ மட்டும்தான் பின்பற்ற வேண்டும், சஹாபாக்களை பின்பற்றக்கூடாது என்பதற்கும் வேண்டுமென்றே தொழுகையை விட்டால் கலா இல்லை என்பதற்கும் நல்லடியார் வசீலா இல்லை என்பதற்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஜக்காத்து கடமை இல்லை என்பதற்கும் இதெல்லாம் இல்லாதெல்லாம் சேர்த்துக்கிறாங்க. Quran ஓதிய நன்மை மையத்துக்கு சேராது என்பதற்கும் ஜியாரத்திற்கு பயணம் மேற்கொள்ளக்கூடாது என்பதற்கும் Quran இலிருந்தும் ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளிலிருந்தும் ஆதாரங்களை காட்டி நிரூபிக்க வேண்டும். அவ்வாறு நிரூபித்து விட்டால் பத்து லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் பரிசாக வழங்கப்படும். நிரூபிக்க தவறினால் அங்கும் இங்குமாக கூடி மக்களை குழப்பும் குழப்பவாத இயக்கங்களை விட்டு விலகி அஹ்லு சுன்னத் ஜமாஅத் கொள்கைகளை பின்பற்ற அவர்கள் முன்வர வேண்டும், வருவார்களான்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. இது என்னன்னு கேட்டா, இந்த சொன்னதுக்கு எதுக்குமே வாதத்தை கூப்பிடல, ஃபர்ஸ்ட் விளங்கிக்கிறேன்னு சொன்ன எதுக்குமே இதெல்லாம் சொல்லிவிட்டோம், இதுக்கு விவாதத்துக்கு வர்றீங்களான்னு கேட்கணும். நீ ஆதாரம் காட்டுறீங்களப்பா, அதுக்கு வாதத்துக்கு வாரியன்னு கூப்பிடணும், அதை கூப்பிடல. அதை எழுதி போட்டு இதுக்கு நீங்கள் ஆதாரம் காட்டினால் நாங்க தர்றோம்னு என்ன செய்யறாங்க, முதல்ல வந்து இது இதை நிரூபிக்கணும். நீங்க பொய்யில் எழுதிருக்கிறீங்க, இல்லாத விட்டுருக்கிறீங்க, பாதியை வெட்டிட்டு செஞ்சிருக்கிறீங்க, அங்கே கட்டுக்கதையில பண்ணியிருக்கிறீங்க, அதுக்கெல்லாம் சொல்லணும். சரி, இதுக்கு மட்டும் தயார்னு சொன்னா இதுக்கு நம்ம தயார் தான். இதுக்கெல்லாம் ஆதாரம் வேணும். ஆதாரங்கள் இதுக்கெல்லாம் ஆதாரங்களோடு வருவோம். நீ சொல்லக்கூடியது உன்னுடைய ஆதாரங்களை கொண்டு வா. ஆதாரங்கள் பரஸ்பரம் என்ன செய்யணும், ரெண்டு பக்கம் உள்ளது. இதுக்கு நம்ம தயார் என்பது இதன் மூலமாக தெரிவிச்சுக்கிறோம். இதுல வந்து இவங்க தான் கடிதம் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு கோயம்புத்தூர் சகோதரர்கள் மூலமாக பதில் கொடுக்கப்பட்டுருச்சு. ரிப்ளை ஒன்றும் வரல, கொடுக்க சொல்லிட்டும் கொடுத்துட்டாங்க. இங்க உள்ளவங்க வந்து இவங்க அட்ரஸ் போட்டு போடல. சென்னையில உள்ளவங்க இதைத்தான் அப்படி யாரா வேற அட்ரஸ் போட்டு பாத்திருக்கீங்களா? இத இல்ல.
ஷேக் அப்துல்லா போட்டுருக்காரு புதிய பயணங்கிறதுல மாடியில வந்து இப்ப பிரச்சாரம் வந்து உங்க PJ வந்து ஓடி ஒழிஞ்சிட்டு இருக்கிறாரு.
சரி, இல்ல இல்ல அதுல அதுல இந்த இந்த நோட்டீஸ் தான் இருக்கா அதுல?
அவர் விவாதத்துக்கு தயாரா? நாங்க ஏற்பாடு பண்றோம். இதே இதுதான் இதுல போட்டுருக்காங்க.
ஆமாங்க. அதான் அதான் இதுல என்ன இருக்குன்னா, இதுல என்ன இருக்கு, ஒண்ணுமே இல்லை. இதுலயும் அதை போடல இவங்க. இதுல என்ன போட்டிருக்குன்னா, ஒரு பரிசுரம் பிரசுரிக்கப்பட்டது, அதை தொடர்ந்து அவர்களுக்கு பதிலளிக்கும் வகையில் பத்து விஷயங்களுக்கு ஆதாரங்களையும் அவற்றை ஏற்காவிட்டால் நேரடி சவாலையும் குறிப்பிட்டு அஹ்லு சுன்னத் ஜமாத் சார்பாக பதில் இங்கே பரிசு எங்கே என்ற தலைப்பில் நோட்டீஸ் வெளியிடப்பட்டது. அந்த நோட்டீஸை இம்மாத புனித பயணத்தில் வாசகர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த நோட்டீஸை தான் தர்றேங்கிறார் தவிர இவர் அட்ரஸை போட்டு ஒண்ணுமே இல்லை.
கொடுக்கல. இப்ப இந்த மாதிரி ஒண்ணு பேசிட்டு இருக்கிறாங்க.
அது எழுதி தண்டா தானே நமக்கு சொல்றாங்க, ஓடி போயிடுறாங்களே. ஆஹ் இவர் தான் ஓடி போனாலே திருப்பூர்ல. பாயிண்ட் என்ன ஓடி போனாங்கிறாங்களே, இவர் திருப்பூர்ல விவாதத்துக்கு ஒப்புக்கொண்டு ஓடி போனாங்களே, இவர் தான் சாட்சாத் இவர் தான் ஓடி போனாலே. இது ஒண்ணு விளங்கிக்கிறேன்னு. ரெண்டாவது இலங்கை விவாதம் இருக்க ஊழ பெரிய ஆள் இவரை கூப்பிட்டாங்க. அங்க அங்க வந்து சொதப்பி ஒண்ணுமில்லாம ஆகிட்டு போனாலும் இவர் தான். அந்த இலங்கை விவாதம் பார்த்து உட்காந்துருப்பாரு அவரு. இங்க சவால் விடுறாரு. அதுல ஷேக் அப்துல்லா ஜமாலிங்கிற ஆள் இருக்காரு, இவர் தான் இலங்கையில நாங்க போனோம் விவாதத்துக்கு ஊதான் ஆள் முக்கியமான ஆளை கொண்டு வந்திருந்தாங்க. அங்க வந்து ஒன்னும் கேட்ட கேள்விக்கு எதுக்கும் பதில் சொல்ல முடியாம திணறுவதையும் ஓட்டம் பிடிக்கிறதையும் அவங்க கூட்டிட்டு வந்த ஆளுகளை காரி துப்பாத குறையா அவமானப்பட்டு திரும்பி வந்ததையும் அந்த வீடியோ கேசட் நீங்க பார்க்கலாம். இலங்கை விவாதம். அந்த விவாதத்துக்கு பிறகு இப்படி பேசுறாருன்னா இவர்கிட்ட போய் என்ன செய்யறது? அவசியம். சரி, இதுல எல்லாத்துக்கும் பதில் சொல்லியாச்சு. ஓகேயா?